ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை, பக்தர்களுக்கு அன்னதானம். ஆலங்குளத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்து நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இந்த கோவிலில் ஆங்கில புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு இன்று அதிகாலை திருவிளக்கு பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. உலக அமைதிக்காகவும் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் நோய் நொடியின்றி அனைவரும் நலமுடன் வாழவும் அம்மனை வேண்டி பெண்கள் ஏராளமானோர் திருவிளக்கு பூஜையில் பக்தியுடன் பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றது. திருவிளக்கு பூஜை நிறைவடைந்ததும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகி முருகன் மற்றும் ஆலங்குளம் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு திருவிளக்கு பூஜை நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
நமக.
தாயே நமக.
லக்ஷ்மியை நமக.
ஓம் சுபலட்சுமியை நமக.
ஓம் ராஜலக்ஷ்மியை நமக.
ஓம் ராஜலட்சுமியை நமக.
ஓம் கிரகலக்ஷ்மியை நமக.
ஓம் கிரகலட்சுமியை நமக.
சீதாலட்சுமியை ஓம் தனலக்ஷ்மியை நமக.
நமக.
ஓம் வித்யாலட்சுமியை நமக.
ஓம் வித்யாலட்சுமியை நமக.
ரோஹிணியை நமக. ஓம் சிவாய நமக. இப்போ மோதிரங்களை முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
சேத்தாளை முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குச நிறத்தாளை புவியடங்க கா- தினகரன் ஜோதி அங்கையில் ஜோதி.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் மாதுளம்பூ நிறத்தாளை